isaimathi வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathi வாணன். இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் பேசிய பேச்சு ஒரு சின்ன சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் பெரியார் விருதை அந்த பெரியார் திடல்ல நிகழ்ந்த நிகழ்ச்சியில வாங்கியிருக்காரு. அந்த திடல்ல அப்படி என்ன பேசினாரு, அது என்ன சர்ச்சையை கிளப்பிச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே ஒரு ஐந்து திரைப்படங்களை எடுத்து திரைப்படங்களை தவிர்க்க முடியாத இயக்குனராக தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர். இயக்குனர் ராம் அவர்கிட்ட உதவியாளராக இருந்து அவரை போல ஒரு புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் எடுத்த தொடர்ச்சியான படங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியை தொடர்ச்சியா பேசியிருக்கு. இல்லைன்னு சொன்ன போல சாதி வேற்றுமையை பத்தி பேச பொருளா மாத்தணும், சமூகத்துல பேச பொருள் மாத்தணும், அதை எல்லாரும் பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் இயக்குனர் ரஞ்சித் என்ன சொல்றாரோ அதையே வலியுறுத்துகிற விதமா இயக்குனர் மாரி செல்வராஜும் படம் எடுத்திருக்காரு. தொடர்ச்சி அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாகவும் இந்த மண்ணிலே மாறி இருக்கிறது அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து கிடையாது. நிறைய விருதுகளை அவர் ஒரு இடமும் வாங்கிட்டே வந்தாலும் கூட சமீபத்துல பாத்தீங்கன்னா அவர் போய் ஒரு இடத்துல எங்க ஒரு பெரியார் அமைப்பு, இவர் ராமசாமி அவருடைய ஒரு அமைப்பு, திராவிட ஒரு அமைப்பு வந்து அந்த திடல்ல பெரியாரோட திடல்ல வச்சு அவருக்கு பெரியார் விருதை கொடுத்திருக்காங்க. அந்த விருதை பெற்றுக்கொண்ட இயக்குனர் மாரி செல்வராஜ் இதற்கு காரணமே என்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டோம். எனக்கு இந்த பெரியாரிய சிந்தனை, மார்க்சிய சிந்தனை, இந்த அம்பேத்கர் சிந்தனை எல்லாம் வர்றதுக்கு காரணமா இருந்தது தன்னோட மனைவி அப்படிங்கிறத பற்றி பேசிட்டு பெரியாரை பற்றி போற்றி புகழ்ந்து பேசிட்டாரா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. அதுதான் சிக்கல். அவர் அதுல பேசுகிற போது அந்த அவார்டு விருது கொடுத்ததுக்காக அவர் வாழ்த்துறாரு, அது தப்பு இல்லை. அந்த விருதை கொடுத்தவங்களை பற்றி பாராட்டி பேசுறாரு, அது தப்பு இல்லை. இந்த தன்னோட அந்த பார்வை இப்படி வந்ததுக்கு காரணம் பெரியாரின் பக்கம் திரும்புவதற்கு, அம்பேத்கரின் பக்கம் திரும்புவதற்கு தனக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னா தன் மனைவி அப்படின்னு சொன்னது, அதுல சிக்கல் இல்லை. இன்னும் ஒருபடி மேல போய் இவங்க விருதை கொடுத்ததுக்காக அவங்கள வாழ்த்தி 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 இருந்தா அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் மனதை நிறைப்பதற்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் தன்னை வாழ்த்துனவங்க, தனக்கு விருது கொடுத்தவங்க வாழ்த்தி பேசி அவங்க மனசை நிறைவிக்க வேண்டிய அந்த இடத்துல அந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் ஒருத்தரை இகழ்ந்து, இன்னும் சொல்ல போனா ஒருத்தரை கிண்டல் அடிச்சு ஒருத்தரை குத்தி காட்டி பேசி அங்க இருக்கவங்களோட மனசை நிறைச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு கேவலமான அரசியலை பண்ணிருக்காரு பாருங்க. அதைத்தான் isaimathi வலையொலி இப்ப வன்மையா கண்டிக்க வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை, அதாவது நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை குறிப்பிட்டு, இன்னும் சொல்லப்போனா அவர் பேரை மட்டும் சொல்லாம பெரியார் ஈவே ராமசாமி அவர்களை பற்றி பேசுவதன் மூலமாக அவரை உயர்த்தி பேச வேண்டும் என்ற நோக்கத்துல இந்த இடத்துல இந்த பெரியாரோட கைத்தடிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அண்ணன் சீமானை கொஞ்சம் தாழ்த்தி பேசினா, கொஞ்சம் குறைச்சு பேசினா, அவரை கொஞ்சம் இகழ்த்தி பேசினா இவங்க மனசுல நம்ம இடம் பிடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனையில அந்த மேடையில விருது கொடுத்த மேடையில இருந்துகிட்டு ஆஹ் பெரியாரை பத்தி பேசினாலே வந்து ஒரு பேச்சு வேகமா வந்துரும். எப்படி பெரியாரை படிச்சிட்டோம்னாலே வந்து பேச்சு பாருங்க அப்படி டான் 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 வந்து அப்படியே முறுக்கேற ஆரம்பிச்சிடும், உடம்பெல்லாம் முறுக்கேற. ஏன் பெரியார் என்ன ஜிம்மா? எப்படி இவர் ராமசாமி மேல எல்லாம் ஏறி ஏறி இறங்குனா ஜிம்முக்கு ஏற்ற மாதிரி அங்கங்க கை காலெல்லாம் முட்டிட்டு நின்றுமா, இல்ல நரம்பு புடைச்சிருமா என்ன? இவர் ராமசாமி அவருடைய எழுத்துக்களை படிச்சா எழுத்துல ஆராய்வான், சரியா தப்பான்னு பேச போறான், அப்படித்தானே அர்த்தம். அவரே அதானே சொல்றாரு, நான் இருக்கேன் இல்லாம போறேன், நான் பேசுனதை எதுக்கு ஏன் எதுக்குன்னு சொல்லுங்கயா, நாளைக்கு நான் சொல்றதை அப்படியே ஏத்துக்கிறோம் முட்டாள்டா மூதேவி அப்படின்னு சொல்லியிருக்காருல. நான் சொல்றத பின்னாடி வர்ற தலைமுறை அப்படியே ஏத்துக்கிடுச்சுன்னா முட்டாளு, அதை ஏன் எதுக்குன்னு பார்க்கணும், அதை ஆராயணும், சரி தப்பு பார்க்கணும், காலத்துக்கு ஏத்த சரி பார்க்கணும் தானே சொல்லியிருக்காரு அவரே. அதை தானே நாங்க செய்யறோம், அதை தானே அண்ணன் சீமான் செய்யறாரு. உடனே பெரிய அப்படி ராமசாமியை பத்தி படிச்சதுனாலே அப்படி முறுக்கு ஏறி வந்து அப்படி நின்னு திமுக அதிமுக அம்பிட்டு பேர் கொள்ள பேர் இருக்கானுங்க, எங்களை கொல்லுதுக்கு இருக்கிறானுங்க, மக்களை கொள்ளையடிக்க கொள்ள பேர் இருக்கானுங்கல்ல. அவங்க எல்லாம் பெரியார் வழி சிந்தனை பேரன்கள் தானே பேசிட்டு இருக்காங்க. இது பெரியார் பூமின்னு தானே சொல்றாங்க, பெரியார் வழி சிந்தனை தானே சொல்றாங்க, அவர்கள் சிந்தனையின்படிதான் நடக்கிறோம், அவங்க படிதான் ஆட்சியே நடத்துறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏன் ஒருத்தர் கூட அப்படி முறுக்கேற மாதிரி பேசல? நீ முறுக்கேறும் அப்படின்னாலே இங்க சீமான அப்படித்தான் நீ நினைக்க வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது உனக்கு? அங்க இப்ப அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியமே எங்க இருந்து வருது உங்களுக்கு? அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க. பெரியார் வழி பின்பற்ற எல்லோருக்கும் முறுக்கேறுங்கிற மாதிரி பேச்சு வந்திருக்கணுமே. ஐயா இவர் பெரியார பேசுறதுனால முறுக்கேறல, அவர் பேசும்போதே இயல்பா முறுக்கேறிடுச்சு. இவர் பேசும்போதுதான் பெரியாரே வெளியே தெரிஞ்சான்னு கூட சொல்லிடுவான். அதான் உண்மை. ஏன் தெரியுமா? பெரியார் மேடையில நீங்க எத்தனை பேர் வச்சு பேசிட்டு இருந்தீங்க? அன்னைக்கு அண்ணன் சீமான் இருக்கிறது, சீமானை பேச விட்டு கைதட்டி வேடிக்கை பார்த்துருந்த கூட்டம் தானே இந்த இந்த கெட்டு கூட்டம், பின்னாடி உட்கார்ந்த கூட்டம், கைத்தடி கூட்டம்லாம். அவரை பெரியாரை பேசுவதற்கு கூட அண்ணன் சீமான் தான் அன்னைக்கு தேவைப்பட்டாரு. அப்ப ஒரு படி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்படுகொலைக்கு பின்பா ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய அவசியம், ஒரு நிலை மாற வேண்டிய அவசியம் வருது. காரணம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமாக தன்னை எதிர்பார்த்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஒரு சிக்கல் மாட்டிக்கொண்டிருக்கிற போது, ஒரு தமிழனா அந்த நிலையை சூர்தி சீர்தூக்கி பார்க்கிற போது, ஏன்னா அவ்வளவு பேர் செத்து போயிட்டு இங்க இருக்கிற எந்த பேரும் உதவிக்கு வராம இருக்கு, என்னடா ஆச்சுன்னு பார்த்தா இங்க திராவிடம்ங்கிற போர்வையில் நிக்கிறான், அந்த திராவிடமே பொய் அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் வருது. அதனால அந்த நிலைப்பாடு எடுக்க வேண்டியிருக்குது. இந்த அரசியல வந்து நிக்கிறோம், அப்புறம் ஒண்ணு ஒண்ணா பாக்குறோம். இங்க திராவிடம் என்பதே ஈவ ராமசாமியோட அந்த ஆலமரத்தோட வேற தானே ஒளிச்சு வச்சிருக்கீங்க. ஒரு முகமுடியை மடிச்சு வச்சு மறைச்சு வச்சு தானே பிள்ளைகளை ஏமாத்தி இந்த மாமா சோற பிடிக்கணும், தாத்தா சாப்பாடை பிடிக்கணும்னு சொல்லி பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தானே ஏமாத்தி வச்சிருக்குன்னு சொல்லி தானே அந்த அரசியலை உடைக்கிறார் அண்ணன் சீமான். உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், நான் மாரி செல்வராஜ், நான் அறத்தின் பக்கம் நிப்பேன், நான் எப்பயுமே சரியா நிப்பேன் சொல்றீங்கல்ல. அறத்தின் பக்கம் நீங்க நிக்கிற நிக்க நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? தப்பா இருந்தாலும் நான் அண்ணன் தம்பி பக்கம் வரமாட்டேன், மாமன் மச்சான் பக்கம் வரமாட்டேன்னு சொல்றீங்களா? அறத்தின் பக்கம் தான் நிப்பேன்னு சொல்றீங்க. உங்களுக்கு விருது கொடுத்தவங்களை பாராட்டுறதானே உங்க வேலை. அதை விட்டுட்டு இன்னொருத்தனை இகழ்றது என்ன உங்க வேலை? உங்களோட பார்வையில் அவர் தப்புன்னா நேரடியா பேசுங்க.
நேரடியா பேசுங்க, பேர் சொல்லி பேச முடியுதா உங்களால? எதுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு சிஷ்யனை தாண்டிடணும், குருவை தாண்டிடணுமா? அவரை பேசிதான் நீங்க பெரிய ஆளாகணுமா? அவரை வாழ்த்தி தான் நீங்க பெரிய, இதெல்லாம் எதுக்கு? உங்க அட்வைஸ் உங்க உங்க அறிவுரை எல்லாம் யாரு கேட்டா? இல்ல உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்களா? இதுல என்ன பாருங்க, நான் இந்த இடத்துல இருந்து இந்த திரைப்படம் எல்லாம் எடுப்பதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்குது பாருங்க. கருப்பு சிவப்பு நீலம் தான். நீலத்தை விட்டுருங்க, அது கூட ஏத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற அண்ணன் திருமாவளவன் தூக்கி பிடிக்கிற நீளமா இருக்குது, அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கலாம். இந்த நான் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய முதல் படம் பரியேறும் பெருமாள். அந்த படத்துக்கான வாய்ப்பை கொடுத்ததே அந்த நீலம் தான். யாரு? ஐயா ப ரஞ்சித். அதனால அதை விட்டுறலாம். இந்த கருப்பு சிவப்பு என்ன பண்ணுது? இல்ல கருப்பு சிவப்பு என்ன செஞ்சிருச்சு உங்களுக்கு? தலை நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிறந்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிறந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கீங்களா? இருக்கிற வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற, நீங்க சொல்ற கருப்பு சிவப்பு ஊடால வெள்ளையும் சேர்த்துக்குங்க. இந்த கழுதையை தானே மறுபடியும் மறுபடியும் ஆட்சியில் இருக்கிறாங்க. இவங்க தானே இந்த மண்ணை ஆண்டு கொண்டே இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல கொடியங்குளம் சம்பவம் உங்களுக்கு தெரியாது? கர்ணன் ஒரு திரைப்படம் எடுத்தீங்களே, எதுக்கு தனுஷை வச்சு கர்ணன் ஒரு படம் எடுத்தீங்க? அவ்வளவு சிரமப்பட்டு எடுத்தோம், கஷ்டப்பட்டு எடுத்தோம், நடந்ததை தான் எடுக்கும், எல்லாம் உரையாடலா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கும் ஒரு சமூக மக்களுக்குமான அந்த இடையே அடிதடி போக்கல கிட்டத்தட்ட பேர் அவ்வளவு பேர் செத்தாங்க, பல லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் அழிக்கப்படுச்சுன்னு ஒரு கிராமத்தை அடிச்சு ஒழிச்சாங்களே காவல்துறை அப்படின்னு ஒரு படம் எடுத்தீங்களா? அது கொடியங்குளம் சம்பவம் தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நடந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் வரைக்கும் செத்து போனாங்களே, உங்களுக்கு தெரியுமே. அப்ப இந்த கருப்பு சோப்பு தானே ஆட்சியில் இருந்தது. உடால வெள்ளை அவ்வளவுதானே, திமுக அதிமுக மாறி மாறி தானே. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மாஞ்சோலை பிரச்சனை உங்களுக்கு தெரியாது? மாஞ்சோலை பிரச்சனையில தாமிரபரணியில இறங்கி போராட்டம் நடத்துகிற போது காவல்துறை தடீரை நிறுத்தி அது வந்து தப்பிச்சு போக வெளியே போகல, தண்ணிக்குள்ள இருந்து போனாங்களே பதினேழு பேரு, மறந்துருச்சா அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு? அப்ப உங்க கருசருப்பு எங்க போச்சு? ஏன் நீங்க படம் எடுத்தீங்களே? எது ரெண்டாயிரத்தி பதினெட்டு தானே நீங்க படம் எடுத்தீங்க. என்ன படம் எடுத்தீங்க? முத முத பரியேறும் பெருமாள் தானே படம் எடுத்தீங்க. சாதி பிரச்சனை இங்க இருக்குன்னு சொல்லி தானே எடுத்தீங்க. உங்க திரைப்படத்துல தானே ஒரு கதாநாயகன், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒரு கதாநாயகன் சொல்லி கதாநாயகனுக்குள்ள அடிச்சு அவன் மேல சிறுநீர் கழிக்கிற மாதிரி நீங்க படம் எடுத்தீங்கல்ல, எடுத்தீங்கல்ல. அதே திரைப்படத்துல தானே ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு சாதி விட்டு சாதி திருமணம் பண்ண முயற்சிக்கிறான், காதலிக்கிறவங்க ஒரு பையனை பேருந்துல இருந்து தவற கையை எடுத்து விட்டு கொலை பண்றான் அப்படின்னு படம் எடுத்தீங்கல்ல. சொந்த சமூகத்தோட பிள்ளையவே குழந்தை பெண் குழந்தையவே கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்கன்னு காட்டுனீங்கல்ல. இதெல்லாம் இங்கதான் நடந்தது. சாதி ஆணவ படுகொலை, சாதிகளை அடக்குமுறை, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் மீது இவர்கள் கேவலமான சிந்தனை, அவங்க மேல திணிக்கப்பட்ட அந்த வன்முறை, இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களை காவல்துறை மூலமா கொலை பண்ணது, இதெல்லாம் எந்த கலர் இல்லைங்க. இந்த கருப்பு சிவப்பு வெள்ளை ஊடால இந்த மூணு கலருக்குள்ளதாங்க, இந்த திமுக அதிமுக ஆட்சிக்குள்ளதானுங்க. அது எப்படிங்க உங்களுக்கு தைரியம் கொடுக்கும்? அது எப்படிங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? அது எப்படிங்க உங்களுக்கு நெஞ்சுரத்தை கொடுக்கும்? அது எப்படிங்க உங்களுக்கு உறுதியை கொடுக்கும்? அது உங்களை கொல்லுங்க. தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் ஒரு புத்தகம் எழுதுற மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நினைவு இல்லையா? தாமிரபரணி ஆற்றோரம் கரையோரங்கள் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட மனிதர்களை பற்றி எழுதியிருக்கிற அப்படின்னு சொன்னீங்களே, அந்த ஆற்றங்கரையில் செத்து போகாமல் உயிர் பிழைத்து வாழ்ந்தவர்களின் வாழ்க்கை வரலாறுன்னு ஒரு புத்தகம் எழுதுனீங்களே, உங்களுக்கு தெரியல அது கருப்பு சிவப்போட வரலாறுன்னு தெரியல?
எது அந்த ஆற்றங்கரையில் கொல்லப்பட்டவர்களின் வரலாறு எல்லாம் கருப்பு சிவப்போட வரலாறு தெரியல. அவன் தானே கொலகாரன், அவன் தானங்க கொலகாரன். ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பரமக்குடியில சுட்டு கொல்லலையா ஆறு பேரை? அவன் கருப்பு சோப்பு இல்லையா? அதுலயா ஏன் வெள்ளை உடால வந்துருச்சா? இல்ல இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி வந்திருக்கு. என்ன உங்களுக்கு கருப்பு சோப்பு காப்பாத்து? ஓ, மாமன்னன் ஒரு படம் கொடுத்துருச்சோ கருப்பு சோப்பு? உங்களை அப்படியே கூட டிராவல் பண்ணி கூட்டிக்கிட்டே போதா கருப்பு சோப்பு? ஆமால, இவர் இவர் பாருங்க, நாங்க உலகத்திற்கு எல்லா கதவையும் நாங்க, இவரு சாதி பேசுவாரு, இவர் சாதி அடக்குமுறை பேசுவாரு, இவர் சாதி அடக்குமுறையில இருந்து மீளெல்லாம் பேசுவாரு. ஆனா அவர் பின்பற்றி வர்ற அந்த மக்கள் பேசிடக்கூடாது. ஒரு மேடையில பேசுறாரு யாரு? மாரி செல்வராஜ். அந்த மக்கள் வாழ்த்துறை வழங்குவதற்காக வெற்றி பெற்றதற்கு ஒரு பாராட்டு நடத்துறாங்கிறது என்னை சாதியா பார்க்காத, என்ன சாதி. அப்புறம் எதுக்கு அவங்க கூட்டத்துக்கு வந்து நிக்கிற? எதுக்கு வந்து நிக்கிற? பைசன்ங்கிற படம் எடுத்து வச்சு எல்லா இடத்துலயும் சிவப்பு பச்சை கொடியை வச்சுக்கிட்டு அவன் விளம்பரம் கட்டு வச்சு அப்ப நீ சொல்லிருக்க, அடிச்சு அறிக்கை விட்டுருக்க வேண்டியதானே. நீங்க சாதி பேர் வச்சுட்டு என் பின்னாடி வராதீங்க, எனக்கு விளம்பரம் வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. எல்லா இடத்துலயும் மண்ணெத்தி கணேசன் படத்தை போட்டு படத்தை போட்டு உங்க படத்தை போட்டு எல்லாம் பச்சை சிவப்பா வச்சிருந்தாங்களே, அப்ப சொல்லியிருக்க வேண்டியதானே? சொல்லியிருக்க வேண்டியதானே தலைவா? சாதிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? சொல்லியிருக்க வேண்டியதானே? ஐயோ நீங்க சாதி படம் தான் எடுக்கணும்னு நாங்க கேட்கல, இல்ல நீங்க எங்க சாதிக்கு தான் படம் எடுங்கன்னு நாங்க விரும்பல. ஆனால் நீங்கள் அப்படித்தான் உங்களை அடையாளப்படுத்தி கொண்டீர்கள், அதை புரிஞ்சுக்குங்க. இப்ப வந்து நாங்க அப்படி இல்லை இப்படி இல்லை, என்னங்க தமிழன் சொல்றதுல உங்களுக்கு என்னங்க சிக்கலு? இல்ல என்ன சிக்கலு? திராவிடன் சொல்லும் போது வராத சிக்கல் தமிழன் சொல்லும் போது உங்களுக்கு என்ன வருது? ஏன் திராவிடன் அடிக்கல? தமிழன் தான் உங்களை சாதி பிரிச்சு உங்களை அடிச்சிட்டானா? ஓ, அடிச்சது மறவர் சாதி, அடிச்சது நாடார் சாதி, அடிச்சது கோனார் சாதி, அடிச்சது முதலியார் சாதி, அடிச்சது செட்டியார் சாதி அப்படி சொல்லிட்டா சரி. திராவிடன் அப்படின்னா நீங்க எல்லாரும் ஒன்னாயிருவீங்களா? ஏன் அப்ப தமிழன் அப்படின்னா எல்லாரும் ஒன்னாயிர மாட்டோமா? இல்ல எப்படி? ஏன் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இதெல்லாம் யாருமே சொல்லி தர்றது இல்லையா? இல்ல எப்படி? ஓ, அஞ்சு படம் எடுத்துட்டு பெரிய இயக்குனர் ஆயிட்டீங்க. இப்ப என்ன பேசினாலும் எப்படி ஒரு படம் எடுப்பாங்க, ஒரு படம் எடுத்த உடனே மேடையில ஏறி நின்று எல்லோரும் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுரை சொல்லுவாங்களா? அது மாதிரியா? எப்படி? அப்படித்தானே? ஒரு திரைப்படம் எடுத்து ஒரு இயக்குனர், அது என்னன்னா, ஒரு நீங்க திரைத்துறையில ஜெயிச்சிட்டீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். அதுல சிறந்த ஆளுமை ஆயிட்டீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். உங்க திரைப்படத்தை அண்ணன் வாழ்த்துறாரு, நாங்கள் போற்று கொண்டாடணுமே, நாங்கள் ஒவ்வொரு திரையரங்கா தூக்கிட்டு போனோமே, அதுல எங்களுக்கு சிக்கல் இல்ல. திரைத்துறையில் உங்களோட நாங்க கீழன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். நீங்க மேல நாங்க ஜீரோன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். ஆனா அதற்காக எல்லா துறையிலும் நீங்க தான் அறிவாளி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க ஒரு விருது கொடுத்ததுக்கா? எங்க கேவலம் ஒரு விருதுக்காங்க இப்படி மண்டியிடணும்? நாளைக்கு உங்களுக்கு தேசிய விருதுலாம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க? நான் தமிழனே இல்லை, நான் இந்தியன் அப்படின்ட்டு போயிருவீங்களா? புளியங்குளத்துக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டு போயிருவீங்களா? புளியங்குளம் அது வந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரி இலங்கை, இலங்கைக்கு வடக்க பாகிஸ்தான் போயிருவீங்களா? இல்ல எப்படி? படம் எடுக்கும் போதெல்லாம் வந்து கருங்குளமும் புளியங்குளமும் வந்து டக்கு டக்குன்னு நிக்க தெரிஞ்சு. தூத்துக்குடி மாவட்டத்துல கருங்குளம் எங்க இருக்கு தெரியுமா, புளியங்குளம் எங்க இருக்கு தெரியுமா? நான் வந்து என் பேரை சொல்லிக்கிட்டு தான் வந்தேன், நான் என் ஊரை சொல்லிக்கிட்டு தான் வந்தேன், நான் கரெக்டா அடையாளத்தோட தான் வந்து நின்னேன். இப்ப என்னங்க அடையாளம்? என்ன அடையாளத்தோட வந்தீங்க? ஒரு மேடையில நீங்க பேசுறீங்கல்ல, உங்களுக்கு வாழ்த்துவதற்காக போடப்பட்ட மேடையில நான் தைரியமா நெஞ்சுரத்தோடு நான் வந்து நான் யாருன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு தானே சொன்னீங்க. என்ன சொல்லிட்டு வந்தீங்க? என்ன சொ- என்ன அடையாளம் சொல்லிட்டு வந்தீங்க? நீ திராவிடன் அப்படின்னு அடையாளம் சொல்லிட்டு வந்தீங்களா?
அங்கே புளியங்குளத்துல திராவிடனுக்கும் திராவிடனுக்கும் சண்டை, பெரிய திராவிடன் சின்ன திராவிடனை அடிச்சு ஒடுக்குகிறான், எங்களை வாழ வழி இல்லாமல் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்களா? கருங்குள திராவிடனும் புளியங்குளம் திராவிடனுக்கும் சண்டைன்னு வந்தீங்களா? என்ன சொல்லிட்டு வந்தீங்க? என்ன அடையாளம் உங்க அடையாளம்னு சொல்லிட்டு வந்தீங்க? எப்படியே நீங்க ஜெயிச்சுட்டு வரணும்னா ஒரு இதை சொல்லிட்டு வரும், ஜெயிச்சோன்னா உங்களுக்கு அதாவது காசு வந்துருச்சுன்னா காக்கா கூட கலராகும்னு சொன்னாங்கல்ல, துட்டு வந்தோன்னே அப்படியே நீங்க பெரிய சாதி ஆயிருவீங்களா? நீங்க மேல் சாதிக்காரனா மாறி நீங்க அப்படியே பொதுவானவங்களா மாறி, ஓஹோ நாங்கெல்லாம் சாதி பாக்குறது இல்ல, சாதி பேசிட்டு என்கிட்ட வராது. என்ன உங்களோட சாதி பேசிட்டு வந்து உங்கள்ட்ட காசு கேட்கறாங்களா? உங்களோட சாப்பாடு கேட்கறாங்களா? ஏ உங்க படத்தை கொண்டாடுற போது சாதி பேசி என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லியிருக்கணுங்களேங்க. தமிழ்நாடு முழுக்க உங்கள் திரைப்படத்தை பலதரப்பட்ட மக்கள் நேசித்தாங்க. நாம் தமிழர் கட்சி இருக்க அத்தனை சாதிக்காரன் நேசித்தாங்க. நாம் தமிழர் கட்சியில எல்லா சாதிக்காரனும் இருக்குதான் செய்தான். தன்னை தமிழனா நேசிக்கிறான். அத்தனை பேரும் உங்கள் படத்தை கொண்டாடினாங்க. ஆமாங்க, ஒரு மேல்தட்டு அடித்தட்டு மக்கள் மீது ஒரு மேல்தட்டு மக்கள் நீங்க குறியிட்டு காட்டிய ஒருத்த அன்முறை தாக்குதல் சொன்னதை கூட அவன் ஏத்துக்கிட்டாங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்து பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு ஏத்துக்கிட்டான்ல, அவங்கள கொண்டாடினான்ல, உங்களுக்கு மறுபடியும் திரைப்படம் இருக்கிற வாய்ப்பை அவன் உருவாக்கி கொடுத்திருந்தான்ல. படம் வெற்றி பெற போய் தானே இன்னைக்கு ஜெயிச்சு நின்று நாலஞ்சு அவார்டை கையில வாங்கிட்டு ரெண்டு படத்தை பண்ணிட்டு இப்ப என்ன தெரியல, முதலமைச்சரோட துணை முதலமைச்சர் படத்தை படத்தை பண்ணிட்டீங்க, ரெட் ஜெயின்லயே படம் நடந்துருச்சு. இப்ப தனியா வாழைன்னு ஒரு படத்தை நீங்களே ப்ரொடியூஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கை வாழ தரம் உயர்ந்து போயிடுச்சு. அப்படி உயர்ந்த உடனே இப்ப வந்து சாதி இல்ல மதம் இல்ல, நாங்க வந்து அப்படி தெரியுமா இப்படி தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், நான் அதை மறக்கவே நினைக்கிறேன், அதை பரியேறும் பெருமாள் பாத்தீங்கன்னா, அது கொடியங்குளம் பாத்தீங்கன்னா, இப்படித்தானே பேசிட்டு இருந்தீங்க. எல்லாத்தையும் பேசணும், உரையாடணும். சொல்லுவார்ல ராஜ் ரஞ்சித் உங்கள்ட்ட சொல்றது இல்லையா, தம்பி உரையாடணும், தம்பி உரையாடணும். இப்ப உரையாடாம ஓடுறீங்களே தம்பி அப்படின்னு கேட்கலையா அவரு? உரையாடாம எங்க ஓடுறீங்க? சாதி பேசாதீங்க, சாதி பேசிட்டு என்கிட்ட வராதீங்க. அப்புறம் எதுக்குங்க வந்தீங்க நீங்க? நீங்க ஆரம்பத்துல அப்படி வந்திருக்கணும், சாதி பேசாமல படம் எடுத்துட்டு போயிருக்கணும். நாட்டுல இருக்கக்கூடிய நல்ல சாதாரண விஷயங்களை எடுத்துட்டு போயிருக்கணும்ல. எங்க பார்த்தாலும் அடிச்சாங்க, எங்க பார்த்தாலும் கொடுத்தாங்க, என் மேல ஒண்ணுக்கு இருந்து விட்டாங்க சொன்னீங்கல்ல. கல்லூரியில படிக்க விடாம விரட்டி விட்டாங்க சொன்னீங்கல்ல. நீங்க தானங்க சொன்னீங்க. ஆமா, நடந்தது தான் சொன்னேன், நடந்தது தானே சொன்னீங்க. அந்த நடக்கிற போது, அப்படி நடந்த போது எந்த ஆட்சி காட்சி காட்டு இங்க ஆட்சியில இருந்தது? கருப்பு சோப்புகள் தானே இருந்தது. திமுக அதிமுக திராவிட கட்சிகள் தானே இருந்தது. ஏன் எப்படி கூடங்களா அந்த இங்க இருக்கக்கூடிய சம்பவம் நடக்கும் போது, நீங்க கொடியங்குளம் சம்பவம் நடக்கும் போது பெரியார் கைத்தடி போராட்டம் நடத்துனாங்களா அந்த ஆட்சிக்கு எதிரா? எப்படி ஆட்சி தாமிரபரணியில பதினேழு பேர் செத்து போய் விழுந்த போது பெரியார் குரூப்ல வந்து போராட்டம் நடத்துனாங்களா உங்களுக்காக? எப்படி ஆட்சிக்கு எதிராக அவங்க போராட்டம் நடத்தி உங்களுக்கு நீதியை பெற்று தந்தாங்களா? இல்ல எப்படி அவங்க தான் செஞ்சு கொடுத்தாங்களா? பெரியாரை பின்பற்றி வந்த பாதைகள் தானங்க அவங்க. பெரியாரோட விசுவாசிகள் தாங்க, பெரியாரோட கட்டுக்கா பெரியார் பெரியாரோட கைத்தடிகள் தானங்க அவங்க. ஏங்க அவங்க உங்களுக்கு பண்ணல? நீங்கள் பாதிக்கப்பட்ட போது உங்கள் நீதிக்காக உங்களோட அவங்களுடைய அறத்தின் பலி உங்க பக்கத்துல ஏங்க நிக்கல அவங்க?
அப்படி நிக்கலங்க போய் தானே கடுப்புல படம் எடுத்தீங்க. ஏங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு சம்பவம் நடத்தும் போது இந்த மண்ணில் உங்களுக்கு ஆதரவா எந்த குரலும் கொடுக்கல, அது மறந்து போன வரலாறாக மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்குன்னு சொல்லி கொடியங்குளம் எடுத்து காட்டுன்னு சொல்லி பொடியங்குளம்னு ஒரு ஊர் பேரை வச்சு படம் எடுத்தீங்க. அப்படித்தானங்க எடுத்தீங்க, அதானங்க உண்மை. எங்க வாழைன்னு ஒரு திரைப்படம் எதுக்கு எடுத்தீங்க? அப்படி ஒரு சம்பவம் துர் துர்பாக்கியமான சம்பவம் நடந்துருச்சு, ஒரு வாழ் ஒரு சிரமமான வாழ்வில் இருக்கக்கூடியவங்க திடீர்னு இப்படி மரணிச்சு போகக்கூடிய நிலையில வந்துட்டோம், எவ்வளவு எங்க வாழ்வு சிரமம் அப்படின்னு தெரியுதுக்கு தானே எடுத்து காட்டுனீங்க. அப்படி ஒரு சம்பவத்தை மறக்கப்பட்ட வரலாறு எவன் மறைச்சது? எவன் மறைச்சது? கொடியங்குளம் சம்பவத்துல எவனுமே உங்களுக்கு துணையா இல்ல, அதனால மறைச்சான், அதை நினைச்சு உங்களுக்கு கொண்டு வந்தீங்க. அதான் அர்த்தம். ஏன் ஸ்டெர்லைட்ல பதினெட்டு பேர் சுத்தி கொண்டா உங்க பெரியார் அமைப்பு வந்து நினைச்சா? வேங்கைவயல் பிரச்சனை வந்துச்சு, உங்க பெரியார் அமைப்பு வந்துருச்சா? என்ன வந்துருச்சு? இல்ல எதுக்கு வந்துச்சு? என்ன அடாடா, என்ன பித்தலாட்டம்! அப்படி வரும்போது அப்படியே ஆஹா அப்படி இப்படி அப்படின்னு வர்றது, வந்து இங்க வெற்றி பெற்றோம்னா இங்க எவனடா திட்டினா இங்க நம்ம பெரிய ஆளாயிரலாம். என்னங்க உங்களுக்கு இன்னும் வேற வேற படம் எடுக்கணுமா? இல்ல மறுபடியும் திமுகவோடய அப்படியே போட கூட போய்கிட்டே இருக்கணுமா? இல்ல எதனா அரசியல் போடணும், இல்ல உங்களுக்கு ரெண்டு எம்எல்ஏ சீட் வாங்க முடிவு ஆயிருச்சா? இல்ல எப்படி? இல்ல இந்த மக்களை ஒன்று திரட்டியே மறுபடியும் எங்கிட்டா விற்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இல்ல எப்படிங்கிற? ஒரு திரைப்படத்துல ஒருத்தன் ஒரு சாதியை பத்தி காட்டிட்டோம்னா அந்த மக்கள் இன்னும் இந்த திரைக்கவர்ச்சியில அலைகிறாங்க. அதான் இது வந்து அந்த மக்களுக்கு செருப்படிங்க. உண்மையில நான் மாரி செல்வராஜ பாராட்டுறது, இது காணொலி வந்து அவர் திட்டுறதுல பாராட்டுறது தான். தேவேந்திர சமூகத்தை சார்ந்த மக்கள் படிப்பறிவோட இருக்கணும். ஒருத்தவனோட சினிமா படம் எடுத்த உடனே அவன் முன்னாடி எங்கால் எங்கால் ஓடுனீங்கல்ல வச்சு செய்யறாருல, சாதி பேசிட்டு வராரான்னு வெள்ளக்கமத்தை கொண்டே வந்தவன் அடிக்கிறார்ல, அவர் தானே நிகழ்ச்சி நடத்தி ஏற்பாடு பண்ணி நடத்துனாங்க. பாராட்டு விழாவே நடத்துனது அவங்க தானே. விருதுநகர் மாவட்டம் சிவாஜியில் நடத்தும் போதே அந்த மேடையிலே சொன்னார்ல, சாதி இதுன்னு சொல்லிட்டு எவனும் வந்துடாதீங்க சொன்னார்ல. ஏன் அந்த சாதியை வச்சு படம் போட்டு படம் எடுத்து அதை வச்சு உங்களுக்கு வியாபாரம் பண்ணி பிழைக்க தெரியும். அந்த சமூக மக்கள் வந்தா உங்களுக்கு கசக்குதா? எப்படி கருப்பு சிவப்பு, ஏன் பச்சை சிவப்பு கொடியோட உங்க படம் ஓடும் போது இனிக்குது, உங்களை காப்பாத்துறது கருப்பு சோப்பு வருதா? கருப்பு சோப்புக்காக உங்களுக்கு படத்தை எல்லாத்தையும் தெருவெல்லாம் கொடியை நட்டு நட்டு உங்க படத்தை ஓட்டு காட்டான். திமுக காரனாங்க உங்க படத்தை பார்த்தா, அதிமுக காரங்க உங்க படத்தை பார்த்தா, இந்த பெரியார் கைத்தடியல உங்க படத்தை பார்த்தா, இது என்னன்னா தமிழனோட சாப கேடுங்க. இருக்கிற வரைக்கும் வறுமை நிலை இருக்கிற வரைக்கும் வாழ்வுல கொஞ்சம் உயரம் போகாத வரைக்கும் தன் வலியை பற்றி பேசுவது. வாழ்வுல ஒரு உயரம் போனோம்னா வலினா என்னன்னு தெரியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டு வலியில் நிக்கிற மக்களை அவமானப்படுத்தி பேசுறது தொடர்ச்சியா. இப்ப இப்ப இரண்டா சீமானை திட்டுவதன் மூலமாக சீமானை ஒரு வார்த்தை பேசி அப்படி அங்க இருக்கவங்களை ஏங்க உங்களுக்கு வாழ்த்துன்னு தோணுச்சா பெரியார் குரூப்பை வாழ்த்துங்க, போலியா எதுக்குங்க வாழ்த்துறீங்க? அந்த மேடையில உங்களுக்கு ஆம்பளை என்ன தயிர் தான் நீங்க பேசிருக்கணும். அறத்தின் பக்கம் நிப்பன்னு சொன்ன மாதிரி சொல்ல, அறத்தின் பக்கம் நின்னு எனக்கு உறுதுணை சிவப்பு பச்சை நினைச்சுங்களே சொல்லிருக்கணும். சிவப்பு பச்சை நீலம் சொல், அதானங்க ஆம்பளை. அதுன்னு கருப்பு சிவப்பு நீலம் எங்களை காப்பாத்துது. உங்களை எப்படி காப்பாத்தும்? அப்ப அடுத்த கட்ட வாழ்வுக்கு பிச்சை எடுக்கிறீங்க, அதான அர்த்தம். நீங்க பிச்சை எடுக்கிறதுக்கு நாங்க ஆளா?
இந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி எல்லாரும் எங்களை அடிச்சு பெரிய ஆயிட்டான், இப்ப நீங்க வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி, ஆஹ் உனக்கு ஒண்ணு வேணாம், இங்க யாரை திட்டினாடா அங்க சீட்டு கொடுப்பான், யாரை திட்டினாடா அங்க நோட்டு கொடுப்பான் அப்படி. இது கேவலமான அரசியல் பண்ற வேலை, சினிமாக்காரன் பண்றது கிடையாது. சரியா? மாரி செல்வராஜ் அவர்களே, மக்களுக்காக சினிமா எடுக்க வந்தவன் பண்ண வேண்டிய வேலை இது கிடையாது. கேவலமான அரசியல், கீழ்த்தரமான பிச்சை எடுக்கிற அரசியல் பண்ணுவான்ல, எவன் செத்தாலும் பரவாயில்ல அந்த செத்த வீட்டுல நமக்கு என்னடா கிடைக்கும் நினைப்பான்ல, அந்த மாதிரி கேவலங்கட்ட அரசியல்வாதி பண்ற வேலை. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைக்கும் மக்களின் வர்க்கமாக எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லா உயிரும் பேச உயிர்களுக்குமான அரசியல் செய்துகிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியை எங்க அண்ணன் சீமான் அவர்களை போகிற போக்குல நீங்க வந்து அப்படி ரெண்டு நெட்டு நெட்டிட்டு போயிடலாம், அதன் மூலமா நம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு இடத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது கேவலம். நீங்க அதெல்லாம் இந்த இந்த இதுல வந்து வெறும் அண்ணன் சீமானன் திட்டிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உங்களுக்காக உங்களை நம்பி வந்த மக்களை நீங்க இழிவுபடுத்துறீங்க. அதை நீங்க முதலே சொல்லிருக்கலாம், ஏ யாரும் ஜாதி இது என்கிட்ட வராத, பக்கத்துல வராத, படம் பச்சை சோப்பு வேணும் வரக்கூடாது, படம் முடிஞ்சா பரவாயில்ல வெளியே போய்கிட்டாரு அப்படின்னு சொல்லிருக்கலாமே. அவ்வளவு தூரம் படங்களை கொண்டாடும் போது ஊனும் போது அங்க போய் அப்படி மன்னன் மாமன்னன் படம் வச்சோன்னா அங்க கோட்டையை கட்ட வேண்டியது, பிளெக்ஸை வச்சோன்னா அங்க போய் நின்று பாஸ் கொடுக்க வேண்டியது, வர வேண்டியது, கும்பாஜ தலையில போய் தூக்கி மாலையை போட்டுக்கிட்டு நிக்க வேண்டியது தேட்டர்ல. இப்போ வந்துகிட்டு அது இல்ல இது இல்ல, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, இப்பதான் தெரியுது எப்படிப்பட்ட ஆள்னு. ஏன்னா பணம் வந்துருச்சுல, நேத்து வரைக்கும் இப்படி, இப்ப அப்படி வந்துருச்சுல, அதனால அப்படிதான் இருக்கும். இது ஒரு படிப்புன்னு தான் எங்க மக்களுக்கு, இது தமிழ் மக்களுக்கு, ஒவ்வொரு சமூக மக்களுக்கும் சொல்றேன், எல்லா தம் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் தான். உங்க சமூகத்துல எல்லா சமூகத்திலும் இப்படித்தான் ஒருத்தன் வருவான் அப்படியே நம்ம அவன் பின்னாடி எங்கால் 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 ஓடுவான். அவன் நீ என்னடா எங்கடா ஆளு அப்படின்னு நம்மளை கேட்பான், நீ என்னடா ஆளு அப்படின்னு நம்மளை கேட்பான். இது ஒரு படிப்புன்னு தான் உண்மையிலே மாரி செல்வராஜ் இசைமதி வழியிலே ஒரு பாராட்டை தெரிவிக்குது. திருப்பி திருப்பி தமிழை மறுபடியும் மறுபடியும் குனிஞ்சு குனிஞ்சு வர வர அவங்க தலையிலே ஏறி மிதிக்கிறீங்களே, இனிமா அவனுக்கு சூடு சொரணை புத்தி வரட்டும்.